Hello friends, welcome back to Thugil Creation. நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பிரதர் தான் எல்லா வீடியோலையும் வந்துட்டு இருந்தார். நான் அவரோட தம்பி தான். ஸோ இன்றைக்கி வந்துட்டு இந்த வீடியோவில் நான் வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு ரேப்பியர் ஜக்கார்ட்லாம் பார்க்க வந்திருக்கோம். ஸோ நம்ம உள்ளே போகலாம். ஓனர் உள்ளார இருக்கார். அவங்கள பார்த்து நம்ம எல்லா டீட்டெயிலும் கேட்டுக்கலாம். சரி வாங்க உள்ளே போகலாம். நம்ம இவர் தான் வந்துட்டு ஓனரு. ஆக்சுவலாக இங்கே வந்துட்டு இது நேம் என்னங்கன்னா இந்த ஜக்கார்ட் பேர் Star ஜக்கார்டுங்களா?
Star Jacquard. Star star Jacquard.
இந்த ஜ இவங்க இவங்களாம் ஓனாக பண்ணுறாங்க. இவங்க பேர் வந்துட்டு ஸ்டார் ஜக்கார்டாங்கண்ணா. நான் உங்கள் பேருங்கண்ணா?
Shanmugam.
Shanmugam. இது எத்தனை வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கீங்க?
ஆமாம், இது நம்மளுக்கு வரணும். இதே இதான் தொழில்.
இதே தான் தொழிலுங்களா?
தொழில் சின்ன வயசுலேருந்தே இதான் தொழில்.
அதாவது ஜக்கார்டு மட்டும் ஃபிட் பண்ணுறீங்களா இல்லை வேறு?
ஜக் ஜக்காடு ஜக்காடு தறியும் பண்ணிகிட்ருக்கு.
ஆ
தறி வந்து மற்ற இடத்த எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ஜக்காடு நாமளே பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்கண்ணா.
தறி வந்து ஃபுல்லாகவே நம்மளுதே தான், எல்லாம் நாமளே தான் பண்ணிகிட்ருக்கோம்.
இது எந்த ஏரியாங்கண்ணா இங்கே இருக்கிறது?
இது வந்து தாரமங்கலம்.
தாரமங்கலம்.
தாரமங்கலம்
கரெக்டாக உள்ளே வரணுன்னா என் எப்படிங்கண்ணா வரும்?
தாரமங்கலத்துலேருந்து சங்கிரி போகிற ரூட்டு.
சரிங்கண்ணா.
தாரமங்கலம் வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே வரணும்.
மூணு கிலோமீட்டர் உள்ளே வரணும். சரி ஓகேங்கண்ணா. அதுக்கப்புறம் இப்போ ஜக்கார்டெல்லாம் காஸ்ட் எவ்வளோங்கண்ணா வருது எல்லாம்?
ஜக்காடு பார்த்தீங்கன்னா ஒரு ஊக்ஸ் கணக்கு தான். ஒரு ஊக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூறுரூபா.
சரிங்கண்ணா. இரநூத்தி தொண்ணூறுரூவா ஒரு ஊக்ஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூறுரூவா.
இரநூத்தி தொண்ணூறுரூபா.
மிஷின் சார்ஜு அப்புறம் ஜக்கார்டு சார்ஜு எல்லாம் சேர்த்து போய்
மிஷின் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டையும் சேர்த்தி இப்போ வந்து ஹூக்ஸ் கணக்கு தான். இப்போ தொள்ளாயிரத்தி அறுபது ஹூக்ஸு, ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அந்த மாதிரி அது டிசைனுக்கு தகுந்த மாதிரி ஹூக்ஸ் ஏறும்.
சரிங்கண்ணா.
அப்படின்னா இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு ஹூக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா நார்மலாக எல்லாமே ஆவரேஜான டிசைன் ஓட்டலாம், அது கரெக்டாக இருக்கும்.
சரிங்கண்ணா.
இப்போ தொள்ளாயிரத்தி அறுபது ஹூக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூலி ரேஞ்ச் கொஞ்சம் கம்மியாக வரும்.
ஆ சரிங்கண்ணா.
இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது எடுத்தோம்னா கூலி கொஞ்சம் அதிகமாக வரும். இப்போ ஆவரேஜாக நார்மலாக எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குதுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு கரெக்டாக இருக்கும்.
ஓகேங்க. டோட்டலாக ஃபிட் பண்ணுறதுக்குன்னா எவ்வளோங்கண்ணா ஆகும்?
இப்போ பார்த்தீங்கன்னா மிஷனு தறி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு ஹூக்ஸு, கீழே தறியோட சேர்த்து பார்த்தீங்கன்னா பத்து டு பத்தரை ஆ அந்த ரேஞ்ச் வந்துடும்.
பத்து டு பத்தரை வந்துடும். ஓகேங்கண்ணா. அதுக்கப்புறம் இப்போ இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிங்கண்ணா இருக்குது புதுசாக நீங்கள் கொண்டு வந்திருக்கிறது?
மிஷின் ரன்னிங் ஃபுல்லாக ரன்னிங் பண்ணுற வரைக்கும். நாம் புதுசாக இதுக்கு முன்ன மற்றவங்க பண்ணதெல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ கண்ட்ரோல் பாக்ஸ் எல்லாமே நம்ம பட்டன் சிஸ்டம் இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
அப்டேட்டை நாங்கள் என்ன கொடுத்துருக்கோன்னா இப்போ புதுசாக வைஃபை, ப்ளூடூத் இதுலேயே வந்து இது பண்ணிக்கலாம், மொபைல் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓ, இப்போ கார்ட்ஸ் வந்துட்டு நம்ம ஃபைல் இதில் இருந்து அதே ஆட்டோமேட்டிக்காக வைஃபை மூலிமா ரீட் ஆகிடும்.
ஆ ஆ ரீட் ஆகிக்கும்.
ஓகே, புதுசாக சூப்பர். இப்போ இந்த மாதிரி ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வேறு என்னென்னலாம் நீங்கள் பண்ணீங்க? ப்ரொடக்ஷனும் நீங்களே பண்ணுறீங்களா?
ஆ ப்ரொடக்ஷன் நம்மள எல்லாமே ஓனாக பண்ணிகிட்ருக்கோம்.
பட்டு பட்டு பண்ணுறீங்களாண்ணா இல்லை?
இல்லை பட்டு மிக்ஸு தான், டானா டானா ஒர்க்குன்னு சொல்லுவோம்.
ஆ, பட்டு மிக்ஸு தான். சரி, ஓகேங்கண்ணா.
ம் ஆ ப்ராசஸ் நம்மளுதே இருக்குது.
வே ப்ராசஸும் நீங்களே பண்ணுறீங்க? அதுவும் பக்கத்துலேயே ப்ராசஸ் இவங்களே பண்ணுறாங்க.
ஆ பக்கத்துலேயே இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது.
அதுவும் பக்கத்துலேயே வந்துட்டு மில் இருக்குது. நம்ம அதுலேயும் போய் என்னென்னு பார்க்கலாம்.
ம்
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக உங்கள் ஜக்கார்டு உங்களுதே தாங்கண்ணா?
ஆ எல்லாமே நம்மளுது.
இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கீங்க.
இப்போ நியூவாக இப்போ பண்ணியிருக்கு. ஆ ரெடி பண்ணியிருக்கிறது இப்போ ஸ்பெஷல் அடுத்த அப்டேட்டுக்கு இது பண்ணிகிட்ருக்கோம்.
சரி, ஓகேங்கண்ணா. இதுதான் அந்த ஜக்கார்டுங்களாங்கண்ணா?
ஆ இதுதான் ஜக்கார்டு, ஸ்டார் ஜக்கார்டுன்னு சொல்லிட்டு.
ஓகே, ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. இப்போ சர்வீஸுக்கெல்லாங்கண்ணா?
சர்வீஸுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார். நம்மளுக்கு டீமே இருக்குது.
ஆ ஓகேங்கண்ணா.
ஏதாவது இப்போ ப்ராப்ளம்னா வந்து நீ இப்போ என்ன எந்த எந்த டைமாக இருந்தாலும் சரி வந்தெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க.
சரி, ஓகே.
சர்வீஸுக்கு சர்வீஸ் பண்ணுங்கிற ஒரு இதே கிடையாது. நம்ம எல்லாமே எல்லாமே குவாலிட்டியாக போட்டிருக்கோம், எந்த பிரச்சனையும் வராது.
ஆ ஓகே. சரி சரிங்கண்ணா.
நம்ம மிஷனை தறி நம்ம ரன்னிங் பண்ணி விடுறதுக்குள்ளே அவங்க இப்போ அவங்களுக்கே நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம், சின்ன எப்படி எப்படி என்ன பண்ணணும்னு சொல்லி.
சரி சரி. எப்படி? ஆ
நம்ம ரேராக தான் நம்மளையும் மீறி ஏதாவது சின்ன ஏதாவது ஃபால்ட் வந்தால் தான் தவிர சர்வீஸு நாம் பண்ணுங்கிற ஒரு இதே கிடையாது.
சரி சரி, ஓகேங்கண்ணா.
சர்வீஸுக்கு தேவையில்லை.
அதுக்கப்புறம் இது வாரண்ட்டி எத்தனை வருஷங்கண்ணா கொடுக்குறீங்க?
Warranty one year one year warranty.
One year வாரண்டிங்களா?
மற்ற ஏதாவது ப்ராப்ளம்னாலும் நம்ம பார்த்து கொடுத்துருவோம். ம் ஒன் இயருக்கு நம்ம எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
அப்படிங்களாண்ணா? சரி சரி, ஓகேங்கண்ணா. இவர் எல்லாம் சொல்கிற ஃபுல்லாக டீட்டெயில் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களோட காண்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வாங்க வீடியோவில் வந்துட்டு தறி பற்றி என்னென்ன டீட்டெயில்னு ஃபுல்லாக பார்த்துடலாம். சரி வாங்க உள்ளே போகலாம் நம்ம.
ஆக்சுவலாக இவங்களோட யூனிட்டில் ஒரு எட்டு லூம் ரன் ஆகிட்டுருக்கு. எல்லாமே ரேப்பியர் தான். அதில் ஒரு ஆறு லூம் பார்த்திங்கன்னா இப்போ ஒர்க்கிங்கில் இருக்குது. ரெண்டு லூம் பார்த்திங்கன்னா ப்ராக்ரஸில் இருக்குது. அண்ணன்ட்ட கேட்டோம், அது இன்னும் ஒரு டூ டேஸில் ரெடி ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இதுதான் வந்துட்டு rapier, single rigid rapier. Normal ஜக்கார்டுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் தான் டிஃப்ரென்ஸு. இதில் வந்துட்டு உள்ள கிரிப்பர் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்டீல் கிரிப்பரு. அதே மாதிரி ரேப்பியரில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்சார் தான். இப்போ வார்ப் யான் கட் ஆகிட்டாலும் வெஃப்ட் யான் கட் ஆகிட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக லூம் ஸ்டாப் ஆகிடும். அதே மாதிரி அண்ணன் சொன்னார், இந்த மாதிரி ஸ்டார் ஜக்கார்டோட ஆர்பிஎம் வந்துட்டு நாங்கள் லைவாக கூட டெஸ்ட் பண்ணி காட்டுறோம், நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொன்னார். ஓகே, நான் அதை வந்துட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன், நீங்களும் அதை பாருங்கள் எவ்வளோ காட்டுது அப்படிங்கிறத. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நாலு சீலை ஆகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ரேப்பியர் லூமில். இது மேக்ஸிமம் வந்துட்டு ரேப்பியர் எதுக்கு சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்பீடுக்கு ஸ்பீடுக்காகவே தான் வந்துட்டு ரேப்பியர் சூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா நார்மல் ஜக்கார்ட்லலாம் ஒரு எழுபது எழுபத்தாறு அவ்வளோதான் ஆர்பிஎம் வரும். இதில் ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கே ஆர்பிஎம் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன லெஃப்ட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்துட்டு அக்குமுலேட்டர். தமிழில் சொல்லணும் அப்படின்னா குவித்தல் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்துட்டு இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஹோல்ஸ் இருக்குது. நம்ம ஆறு கோன் வந்துட்டு அக்குமுலேட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்துட்டு கண்ட்ரோல் பாக்ஸ் இல்லை கண்ட்ரோல் பேனல். இது மூலியமாக தான் நம்ம லூமை சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆன் பண்ணுறது, கண்ட்ரோல் பண்ணிக்கிறது லூமை. நெக்ஸ்ட்டு இதுவும் பார்த்தீங்கன்னா thousand five thirty six hooks தான். ஆல்ரெடி நம்ம எஸ்விபிலேயே பார்த்தீங்கன்னா thousand five thirty six hooks போட்டிருப்போம். அது வீடியோ நீங்கள் பார்க்காதவங்க அப்படின்னா நான் மேலே ஐகார்டில் கொடுக்குறேன் லிங்க்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது அக்குமுலேட்டர். இது எப்படி வந்துட்டு அக்குமுலேட் பண்ணுவாங்க அப்படின்னா கோன் கீழே வச்சுக்குவாங்க. ஓகேங்களா, கோன் கீழே வச்சுக்குவாங்க. நம்மளுக்கு இப்போ எத்தனை கோன் யூஸ் பண்ணணும், பிக்கு பிக்கிங் எத்தனை யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இதில் வந்துட்டு ரெண்டு பிக் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, இதில் ரெண்டு பிக் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பேர் தான் ஃபிங்கர்ஸு. மொத்தம் ஆறு ஃபிங்கர்ஸ் இருக்குது. இதில் வந்துட்டு இப்போ ரெண்டு ஃபிங்கர்ஸ் தான் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, சென்ஸ் ஆகுதுங்களா, ரெண்டு ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. நார்மலாக நார்மல் ஜக்கார்டில் பார்த்தீங்கன்னா ஷட்டில் பாக்ஸ் இருக்கும், four shuttle box, two shuttle box அந்த மாதிரி. இதில் வந்துட்டு இதை ஃபிங்கர்ஸ்னு சொல்லுவாங்க நேமு. அடுத்தது பாருங்கள், இங்கே இவங்க ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறது பேர் வந்துட்டு டிஸ்பிளே சர்க்யூட் போர்டு. இதில் தான் எல்லா டிசைன்ஸையும் வந்துட்டு ஃபீட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஃபைல் எல்லாமே பாடி ஃபைல் தனியாகவும் நம்ம வந்துட்டு ரன் பண்ணிக்கலாம், உடல் ஃபைல் தனியாகவும் ரன் பண்ணிக்கலாம், ரெண்டுமே சேர்ந்தும் நம்ம வந்துட்டு ரன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி என்ன பிக்கில் இப்போ ஓடிட்டுருக்கு அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னாலும் அந்த டிஸ்பிளேயில் காட்டும், அதுலேயும் நம்ம பார்த்துக்கலாம். இவங்க இப்போ புதுசாக இது எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா ப்ளூடூத் ஒய்ஃபை யூஸ் பண்ணியும் நம்ம வந்துட்டு ரீட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புதுசாக ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இவங்க வந்துட்டு புட்டா கட் பண்ணுறாங்க.
மேக்ஸிமம் சாரீ மேலேயே அப்படியே வந்துட்டு கட் பண்ணுறதுங்கிறது ரேரு தான். கைத்தறியாக இருந்தால் புட்டா கையில் கோத்துப்பாங்க. இந்த பவர் லூம்லலாம் பார்த்திங்கன்னா கட்டிங்க்கு வெளியே தான் கொடுப்பாங்க. இவங்க கிட்ட கேட்டோம், கேட்டதுக்கு வந்துட்டு புட்டா பெருசாக இருக்கிறதுனால நாங்களே வந்துட்டு கையில் அப்படியே ஓடும்போதே கட் பண்ணி விட்டுக்கிறோம் அப்படின்னாங்க. அதுலேயும் ஒரு ஒர்க் வந்துட்டு இவங்க சேவ் பண்ணுறாங்க. இவங்க பண்ணுற வேலை பார்த்திங்கன்னா நீட்டாக இருந்தது பார்க்க. நெக்ஸ்ட்டு இதோட நேம் பார்த்திங்கன்னா ஹீட்டர். இது ரெண்டு சைடுமே இருக்கும் லூமில், ரைட் சைடும் இருக்கும் லெஃப்ட் சைட்லேயும் இருக்கும். இதோட பர்பஸ் என்னென்னா ரெண்டு சைடும் ஈவனாக வெர்டிக்கலில் பார்த்திங்கன்னா கட் பண்ணிட்டு வரும். ஓகேங்களா? பார்த்தீங்களா புகை வருது. இது லூம் ஆன் பண்ண வாட்டி இந்த ஹீட்ரு ஆன் ஆகிடும். ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ரெண்டு சைடும் ஒரே மாதிரி ஈவனாக வந்துட்டு கட் பண்ணிகிட்டே வரும். சாரீ let off ஆக ஆக கட் பண்ணிட்டே வரும். ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா இது அரைவாட்டம் மட்டும்தான். ஒன்ஸ் அந்தாண்ட வந்து லெஃப்டில் இருந்து ரைட் சைடு யான் வந்துருச்சு அப்படின்னா ரிட்டன் வராது. இங்கே பாருங்கள், கார்னர்லாம் பாருங்கள் எப்படி இலை வந்துட்டு நீட்டிட்டு நீட்டிட்டு இருக்குது. ஸோ அதனால் நம்மளுக்கு ஈவனாக வந்துட்டு இந்த லூம்லேயே பார்த்திங்கன்னா ஹீட்ரு மூலிமா நம்மளுக்கு கட் ஆகிடும். இப்போ இந்த ரேப்பியரில் பார்த்திங்கன்னா லெஃப்ட்லேருந்து யான் ரிலீஸ் பண்ணும், ரைட்டில் இருக்கிற அந்த கிரிப்பர் வந்துட்டு சென்டராக போயிட்டு அந்த யானை வந்துட்டு பிக்கப் பண்ணிட்டு வந்துடும். இதுதான் வந்துட்டு இந்த ரேப்பியரில் நடக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ரேப்பியரில் வந்துட்டு ஆட்டோமேட்டிக் தான். அதே மாதிரி சென்சிங் டிவைசஸ்லாம் இருக்குது. இதில் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நார்மல் ஜக்கார்ட்லலாம் ஒரு சாரியாக ஒரு சிக்ஸ் அண்ட் ஆஃப் ஹவர்ஸு அந்த மாதிரி ஆகும், அது டிசைன் பொறுத்து. இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களோட டைமை வந்து ரெடியூஸ் பண்ணும். மெயினான அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா அதுதான். அதனால் இப்போ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் நிறையா பேர் வந்துட்டு ரேப்பியர் சூஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு இவங்களோட சாரீஸில் ஓடுற டிசைன்ஸ் எல்லாமே ஹெவியான டிசைன்ஸாக தான் இருந்தது. அதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம்.
ஆனால் இப்போ சாரீ ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க, இது ஃபுல்லாக வந்துட்டு நீங்களே ஃபுல்லாக ஓன் ப்ரொடக்ஷனே பண்ணி ரீட்டெயிலும் பண்ணுறீங்களாண்ணா?
ஆமாண்ணா, ரீட்டெயிலும் பண்ணுறோம்.
சரி சரி ஓகேங்க.
எல்லாமே நாமளே தான் ஓனாக எல்லாமே எடுத்து வார்ப்பு, நூல், ஜரிகை எல்லாமே நாமளே எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போது மற்றதை வந்து கடையிலேருந்து இப்போ எளம்பள்ளினா எளம்பள்ளி மார்க்கெட்லேருந்து எப்படி கொடுக்குறாங்கன்னா, இப்போ நாம் எளம்பள்ளி மார்க்கெட்டுக்கே கொடுப்போம், வெளியிலையும் கொடுத்துட்ருக்கோம்.
சரி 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 ஓகே.
இப்போ எளம்பள்ளி மார்க்கெட்டுக்கு நம்ம ஒரு ஒன் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சு ஒரு சாரீ கொடுக்குறோன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபா ரேஞ்சு வெளியில் கொடுப்பாங்க.
ஆ ஆ சரி சரிங்க.
இப்போ ரெண்டு ரூபா ரேஞ்சுக்கு அவங்க வெளியில் கொடுக்குறாங்கன்னா இப்போ கடைகளில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் ரேஞ்சு வரும் ஒரு சாரீ.
அப்படிங்களா?
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துருவோம்.
சரி. அதாவது ஒரு மேனுஃபேக்சர் ரேட் என்னவோ அந்த ரேட்டுக்கே சாரீ கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரீட்டைல் போய் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ப்ரைஸ் வந்துட்டு அதிகமாக வரும். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் ரேட்டுக்கே கொடுக்குறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ரீட்டைல் காட்டுறது இங்கே தானாங்கண்ணா?
ஆ இங்கே தான் இங்கே தான் நாம் வந்து ரீட்டெயில் இங்கே தான்.
ஓ, ரீட்டைலிங்கும் இங்கே தான்.
இப்போது ஒன்று இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு மேரேஜ்னு எடுக்கிறாங்கன்னா அது எப்படின்னா ஒரு இப்போ அந்த மாதிரி பெரிய பெரிய கடையில் போய் எடுக்கல, ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னா நம்மகிட்ட வந்தால் முப்பதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறோம்.
சரி சரி ஓகேங்க. சரி. ஆ ஆமாம். ஓ ஓகே ஓகேங்கண்ணா. எல்லாம் டிசைனும் கிராண்டாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வந்து ஒன்ஸ் ஒரு கிளான்ஸ் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கே வந்துட்டு எடுக்கிறதுக்கு ஒரு மனசு வரும். சரி, இது கலெக்ஷன் ஃபுல்லாக இதுதான் நாங்கள் நீங்கள் வச்சுருக்கிறது.
ஆ இதுதான் கலெக்ஷன் ஃபுல்லாக.
சரி ஓகே.
இப்போ நாம் வந்து நம்ம தான் நம்ம மிஷினில் ஓடுறது தான்.
எல்லாமே ஃபுல்லாக நீங்கள் வந்து உங்கள் தறியில் ஓட்டினது எல்லாம். சரி ஓகே ஓகேங்கண்ணா. அண்ணா இது கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கிறதுங்களாண்ணா?
ஆமாங்க சார், நம்மகிட்ட இருக்கிறது.
ஆ ஓகேங்கண்ணா. இது ஃபுல்லாக வந்துட்டு ப்ராசஸ் பண்ணாதது இந்த இதெல்லாம்.
ஆமாம் ஆமாம், இது இது வந்து ப்ராசஸ் பண்ணாது இதெல்லாம். இது வந்து ப்ராசஸ் பண்ணது.
ஆ சரிங்கண்ணா. ஆ ஓகேங்கண்ணா.
நம்ம ப்ராசஸ் வந்து அவங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதுன்னு சொல்லி கேட்குறாங்களோ, ஹார்டாக வேணால் ஹார்டாக பண்ணி கொடுக்கலாம், இல்லை சாஃப்டாக வேணால் சாஃப்டாக பண்ணி கொடுக்கலாம்.
ஆ
அது பிரச்சனை இல்லை, பார்ட்டிக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
ஓகேங்கண்ணா. சரி ஓகேங்கண்ணா. மில்லும் உங்களுக்கு பக்கத்துலேயே நீங்களே பண்ணியிருக்கீங்க.
ஆ ப்ராசஸும் நம்மளதே இருக்குது.
ஓகேங்கண்ணா. அது ஃபுல்லாக எல்லாமே உங்ககிட்டயே இருக்குது எல்லாமே.
ஆ எல்லாமே ஆளினால் இப்போ நம்ம ஒரு ஷோரூமுக்கு வந்து நம்மகிட்ட இருந்தால் ஷோரூமுக்கே போகும்.
அதாவது வெளியே எந்த வேலையும் கொடுக்கறதில்ல, எல்லாமே வந்துட்டு நீங்களே பண்ணி ஷோரூம் மட்டும் வெளியே போகுது.
கொடுக்கறதில்ல, எல்லாமே நாமளே பண்ணிடுவோம். வெளியே வெளியே போகுது.
ஆ சரி ஓகேங்கண்ணா. ப்ரைஸ் வந்துட்டு நீங்கள் சொன்ன அந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு அந்த ரேஞ்ச் தான்.
ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் தான்.
இல்லை வித்தியாசம் வருமாங்கண்ணா ரேட்?
இல்லை அப்புறம் டிசைனை பொறுத்து வரும்.
ஆ சரி சரிங்கண்ணா.
இப்போதைக்கு அந்த ஆவரேஜ் ரேஞ்சில் இருக்குது. டிசைன் ஹெவியாக பண்ணோன்னா டிசைனை பொறுத்து இன்னும் ஒரு அப்படின்னா ரொம்ப ஏறாதுங்க. ஒரு நூறுரூபா இரநூறுபா அது ஒரு முந்நூறுரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் தான்.
ஆஹா அதாவது ஸ்டார்டிங் ரேஞ்ச் உங்கள்கிட்ட எவ்வளோங்கண்ணா?
Starting one thousand five hundred.
Thousand five hundred. சரி ஓகேங்கண்ணா.